Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாவித நலங்களையும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் உங்களுக்கு இன்று வழங்கிட வேண்டும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இன்று வெற்றி அடைய வேண்டும். எல்லோருக்கும் தனி ஒரு சக்தி இருக்கிறது, ஒரு கர்ம வினையும் பூர்வ புண்ணிய பலன்களும் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் எடுக்கின்ற முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு லாபம் உண்டாகும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா 3-7-2024 ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை காலை 7:11 மணி வரை துவாதசி திதி, அதன் பிறகு திரையோதசி திதி. இரவு 4:07 வரை ரோஹிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருக சீரிடம் நட்சத்திரம். நாள் முழுவதும் இன்று சித்த யோகமான நாளாக இருக்கிறது. சூலம் என்று பார்க்கின்ற போது வடக்கு திசைக்கு சூலம், பரிகாரம் பால்தான் இன்றைக்கு உங்களுக்கு. யோகினி என்று பார்க்கின்ற போது காலை 7:11 மணி வரை வடமேற்கு, அதன் பின் வடகிழக்கு. நாள் என்று பார்க்கின்ற போது இரவு 4:07 மணி வரை மேல் நோக்கு நாள், அதன் பின் சமநோக்கு நாள். ராகு காலம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 3 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும் இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாக நல்ல நேரமாக இருக்கும். பிரதோஷ விரதம், சிவ வழிபாடு இது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். சுப முகூர்த்த நாள், சுப முயற்சிகள் செய்ய ஏற்ற நாள் இந்த நாள். இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் எல்லா விதமான வாய்ப்புகளையும் வழங்கிட இறைவனை வேண்டி தொடர்கிறேன். மேஷ ராசினரான உங்களுக்கு 2ஆம் இடத்தில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தி ஆகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்த்த வரவு உங்களை தேடி வரும். கொடுத்து வைத்திருந்த பணம் வர ஆரம்பிக்கும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சுபிட்சமான நிலை ஏற்படும். கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். கடன்களை அடைத்திடக்கூடிய நிலையும் இன்று ஒரு சிலருக்கு ஏற்படும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகும். எல்லாவித நன்மைகளையும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும்.
ரிஷப ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஒரு முக்கியமான தகவலும் இருக்கு. குரு பகவானும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குரு சந்திர யோகம் சொல்லும் பாருங்க, ஒரு அற்புதமான யோகத்தை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நிறைவேறும், எந்த கனவுகள் எல்லாம் பூர்த்தியாகும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். ஒரு புதிய முயற்சி எடுக்கின்ற முயற்சியெல்லாம் வெற்றியாக்கிடக்கூடிய நிலை இருக்கும். தெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பெரியவருடைய ஆதரவு கிடைக்கும். எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திரபகவான் சந்திருக்கிறார். கொஞ்சம் வரவு செலவில் கவனமா இருங்க. 12ஆம் இடத்தில் தான் குரு பகவானும் சஞ்சரிக்கிறார். சுப செலவுகள் ஏற்படும் என்பது விதி. அதனால எப்படியும் செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. கூட சந்திர பகவான் வருகின்ற போது அப்போ செலவுகளில் கவனமாக இருப்பதின் வழியாக கொஞ்சம் வரவுகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லை என்றால் சேமிப்பு கரைய ஆரம்பிக்கும். அதே போல குடும்பத்தினுடைய வார்த்தைகளுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுப்பதும் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியதாக இருக்கும். அவசர செயல்கள் சில சங்கடங்களை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு திடீரென்று வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக செயல்படுவதும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி செய்வதும், வேலையில் கவனம் செலுத்துவதும் இன்று உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தாமல் உங்களை பாதுகாக்கும். கடகராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. அப்போ கொடுத்து வைத்திருந்த பணம் வந்து சேர்ற மாதிரி, கேட்டு வைத்திருந்த இடத்தில் பணம் கிடைப்பது போல எல்லா விதத்திலுமே ஒரு லாபமான நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். நேற்று வரையிலும் சங்கடப்பட்டிருப்பீங்க, நெருக்கடி இருந்திருக்கும், கடன் தொந்தரவு உண்டாகி இருக்கும், இல்லை தொழிலில் கூட எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம் இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கு அந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு எதிர்பார்த்த வருமானம் வரக்கூடிய நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லை, குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும், உங்க மனசுலையும் சந்தோஷம் இருக்கும். எல்லா வகையிலும் ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு. இந்த நாளில் என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் முயற்சிகளை கொஞ்சம் கையில் எடுங்க. நல்ல நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை கையில் எடுக்கின்ற போது அந்த செயல் வெற்றியாகும் என்பது பொதுவான விதி. அதனால் முயற்சிகளை கையில் எடுங்க, நிச்சயமாக உங்களால் லாபம் பார்க்க முடியும். சிம்மராசி நண்பர்களே, தொழில் ரீதியாக இன்றைக்கு நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நினைப்பதெல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். புதிய முயற்சி என்பது இன்றைக்கு உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் எவ்வளவோ கனவு இருந்திருக்கும். அந்த கனவுல சின்ன சின்ன விஷயங்கள் இன்னைக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். வரவில் எந்த விதமான தடையும் இன்றைக்கு இருக்காது. வெளியூர் பயணம் கூட ஆதாயத்தை ஏற்படுத்தும். பெரியோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, பொதுவா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. குரு அருள் உங்களுக்கு இருக்கு. குரு பார்வை உங்க ராசிக்கு இருக்கு. இன்னைக்கு பாக்கிய ஸ்தானத்தில் தான் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். குரு சந்திர யோகம் என்பது இதுதான். அப்போ உங்களுடைய செயலில் யோகத்தை காணக்கூடிய நிலை இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகம் பார்க்கின்ற இடத்தில் உங்களுக்கு தனி மரியாதை ஏற்படும். ரொம்ப கவனமா செயல்படுவீங்க. உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தெய்வ அருள் பரிபூர்ணமாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பெரியோருடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் ஏற்படும். எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஏதாகிலும் ஒரு விருப்பம், கனவு போன்றவை இருந்திருந்தால் அவை நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொதுவாக உங்களுக்கு ஒரு யோகமான நாள், அதிர்ஷ்டமான சொல்லணும். துலாம் ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் சொல்றோம். அப்போ இந்த சந்திராஷ்டம நாள் என்கின்ற போது ஒரே ஒரு வரியில சொல்லிடலாம், எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையா இருக்கணும். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இதெல்லாம் சந்திராஷ்டம நாட்கள் நாம் சொல்கின்ற எச்சரிக்கை. அப்ப என்னன்னா, வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனமா இருங்க. புதிய முயற்சிகளை கையில் எடுக்க வேண்டாம். நேரத்திற்கு தகுந்த மாதிரி யோசித்து முடிவெடுங்க. சரியாக திட்டமிட்டு செய்கின்ற வேலைகள் நிறைவேற தொடங்கும். உங்களுடைய வரவிற்கு ஏற்ற செலவு காத்து கொண்டிருக்கும். அதே வரவு நிச்சயமாக இருக்கும். சில நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் முடிந்தவரை அமைதியாக இருப்பது உங்களுக்கு இன்றைக்கு நன்மையாக இருக்கும். விருட்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வையுடன் சந்திர பகவானின் பார்வையும் உங்களுக்கு உண்டாகிறது. குரு சந்திர யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. இன்றைக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த தடைகள் எல்லாம் விலகி எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக, அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக, வியாபாரத்தில் லாபம் காணக்கூடிய நாளாக, வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் அனுசரித்து செல்லக்கூடிய நிலையும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டிடக்கூடிய நாளாகவும் இன்றைக்கு இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். நினைத்ததை இந்த நாளில் நினைத்தபடி உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும்.
தனுசு ராசி நண்பர்களே, நேற்று வரையில் சின்ன சின்ன தடைகள், சங்கடங்கள், அது வேலையாகட்டும், உத்தியோகமாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பமாகட்டும், எல்லாவற்றிலும் ஒரு நெருக்கடி இருந்திருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நெருக்கடியெல்லாம் விலகிட்டு உங்களுக்குள்ளே தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை எல்லாம் அதிகமாக வெளிப்பட ஆரம்பிக்கும். நினைத்ததையெல்லாம் உங்களை நடத்தி கொள்ள முடியும். உங்களுக்கு இன்றைய தேதியில் வழக்குகள் ஏதாகிலும் உங்களுக்கு இருந்தால் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரம், தொழிலில் இருந்த போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. அப்போ எல்லா விதமான சங்கடங்களும் விலகி உடலில் ஆரோக்கியம் அதிகரித்து ஒரு ஆற்றலுடன் செயல்படுகின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு தனுசு ராசியில் இருக்க போகிறது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். மகர ராசி நண்பர்களே, நேற்று இருந்த அலைச்சல் இன்னைக்கு இருக்காது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க முயற்சி எல்லாமே லாபத்தை நோக்கி இருக்கும். என்ன தப்பு பண்ணிருக்கோம், எதை சரி பண்ணுவது, பணியாளர்களை எப்படி வேலை வாங்குவது, எப்படி கம்பெனியை நிர்வாகம் செய்வது, அபிவிருத்தி செய்வது, உத்தியோகத்தில் எப்படி மற்றவர்களை சமாளிப்பது, உடன் பணிபுரிவதை எப்படி ஒத்துழைப்பது, எல்லா விதமான சிந்தனைகளும் உங்களுக்கு ஏற்படும். இப்ப சந்திரனும் குருவும் இணைந்து 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது குருவுடைய பார்வை வேற உங்களுக்கு இருக்கு. அதனால் குறைவற்ற நிலையில் தான் இன்றைக்கு உங்களுக்கு ஏற்பட போகுது. எல்லாமே யோகம்தான் உங்களுக்கு. நினைத்த காரியங்களில் யாவும் வெற்றி, எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். இப்படி ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். கும்பராசி நண்பர்களே, நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாளாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். எளிமையாக எளிதாக நிறைவேறி வந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் இழுபறி ஆகும். கொஞ்சம் எதிர்பார்த்த வரவு கூட தள்ளி போகும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் பயணங்களில் சில சங்கடங்களை சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். அதனால் வேண்டுதல் என்பது மிக அவசியம். இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு உங்கள் செயல்களை முன்னெடுக்கின்ற போது சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது இந்த நாள் நன்மையாக இருக்கும். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய எண்ணம் பூர்த்தியாகும். மீனராசி நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளுங்க உங்களுக்கு. நிறையவே சங்கடத்தை பார்த்துட்டீங்க. இன்னைக்கு அந்த சங்கடம் கிடையாது. இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இன்னைக்கு எந்த வேலையை கையில் எடுக்கிறீங்களோ அதில் கூட வெற்றி அடைய முடியும். எல்லா வகையிலும் லாபத்தை காணக்கூடிய நாளாக இந்த புதன்கிழமை உங்களுக்கு இருக்க போகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். அலுவலக பணியில் கூட உங்களுக்கு திடீர்னு ஒரு செல்வாக்கு உண்டாகும். மற்றவர்கள் உங்களை போய் அனுசரித்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். எல்லா இடத்திலுமே மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நாளாக, குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக, நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாள்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.